Hi viewers, இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் ஒரு சூப்பரான சுறா கருவாடு தொக்கு பண்ண போகிறோம். வெங்காயத்தை போடலாம். பாருங்கள், இது வந்து சுறா மீன் கருவாடு. ஸோ இது வந்து நான் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். இந்த தொக்குக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறனால நம்ம சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோம். பெரிய வெங்காயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டு செய்ய போகிறோம். நல்லா வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வந்து நீங்கள் கருவாடு எடுத்துருக்கிறீங்கன்னா ஒரு நானூறு கிராம் இல்லை ஐநூறு கிராம் கிட்ட கூட நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஏன்னா வதக்கணுன்னா அது வந்து கம்மியாயிரும், அப்புறம் கருவாடு வந்து ஜாஸ்தி ஆயிரும். ஸோ அதனால் க கருவாடை விட வெங்காயம் வந்து நல்லா நிறைய நம்ம சேர்த்து செய்கிறப்ப தான் அது நல்லா டேஸ்ட் வரும். ஸோ வந்து நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு மூணு பல் இல்லை நாலு பல் சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, நல்லா மீடியம் சைஸ் தக்காளி, பச்சை மிளகா ரெண்டு. அப்புறம் நம்ம வந்து காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ வாங்க இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே ஓரமாக வச்சுருங்க. அது நல்லா ஊறி மண் கொஞ்சம் உப்பெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து நல்லா நீட்டாக க்ளீனாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளேயும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா நான் பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போ இந்த பூண்டையும் அதே மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. எல்லாம் நறுக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வாங்க இப்போ வந்து கருவாடு தொக்கு செய்யலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கருவாடு தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு, கடுகுலாம் போட வேணாம். கடுகு போட்டால் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும். நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போடலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே நீங்கள் சேர்த்து போட்டுடணும். இது நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் வந்து மூடி வச்சுருவேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா தக்காளி வந்து வெந்து நல்லா ஜூஸ் ஆயிரும்.
A few moments later.
அங்கே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்கள், நல்லா தக்காளி வந்து வெந்துருச்சு. இப்படி வெந்துருச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கிறதுக்கும் நம்ம மூடி போட்டு அந்த தக்காளி வெந்த உடனே அந்த சாஸ் பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வரும். நமக்கும் வந்து அப்படியே போட்டு கிண்டிகிட்டே இருக்க வேணாம், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அப்போ தான் நல்லா சேர்ந்து இருக்கும். உங்களுக்கு தொக்கு வந்து நல்லா சேர்ந்து நல்லா கிரேவி வந்து நல்லா கிடைக்கும். இது தக்காளி வந்து மாவு மாவாக ஆயிரும். இப்போ நம்ம இது கூட மசாலாலாம் சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூள் வந்து நல்லா காரமாக இருக்கும். அதனால் நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். அந்த கிரேவி அந்த திக்காக வர்றதுக்காக மட்டும்தான். மற்றபடி மல்லித்தூள் வந்து நீங்கள் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இதை நல்லா இது கூட வதக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நீங்கள் இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வச்சுக்கோங்க. ஏன் நான் வந்து தண்ணி உங்களை ஜாஸ்தியாக வச்சுக்க சொல்கிறேன்னா, அந்த கருவாடு வந்து நல்லா வெந்து அது கூட நல்லா மசிஞ்சிடணும், அதுக்காக தான். இப்போ நம்ம தண்ணி இதில் ஊற்றின உடனேயே நீங்கள் சுடு தண்ணியில் ஊற்றி வச்சுருக்கிற அந்த கருவாடை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம். பாருங்கள், நல்லா க்ளீனாக கழுவியாச்சு. இதை நம்ம இப்போயே போட்டுடலாம்.
அப்போ தான் அந்த தண்ணி கொதித்து அதெல்லாம் வத்துறதுக்கும் இந்த மீ இந்த கருவாடு வந்து நல்லா வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். உப்பெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. கருவாடுக்கு கொஞ்சம் பார்த்து உப்பை வந்து கம்மி பண்ணியே போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குறப்ப உப்பு போட்டிருக்கோன்னா நீங்கள் அதுக்கப்புறம் போட வேணாம். இது நல்லா வத்துனதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து நல்லா வத்தட்டும்.
A few moments later.
பாருங்கள், நல்லா தண்ணி வந்து பாதி வத்திருச்சு. இப்போ நம்ம கிண்டி விட்டு அப்படியே சிம்மில் வச்சிடலாம். இதை நீங்கள் வந்து வெந்திருக்கும். இதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் நம்ம வந்து கருவாடை வந்து இது பண்ணி விடணும், அப்படி கொத்தி விடணும். அப்போ தான் அது வந்து நல்லா கரைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த பக்குவத்திலேயே நம்ம என்ன பண்ணலாம், சிம்மில் வைக்கணும். அப்போ இன்னும் கொஞ்சம் கருவாடு வேகணும். இப்போ நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வெந்துருச்சு. இப்போ நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா அதெல்லாம் உடஞ்சி வந்துடும். உங்களுக்கு வந்து கருவாடு இருக்கணும், எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னா நீங்கள் அப்படி இப்படி ரெண்டாக உடச்சி விட்டுட்டு விட்டுருங்க. இல்லை எனக்கு கருவாடு இருக்கிறதே தெரியக்கூடாது அப்படின்னா நல்லா அதை வந்து இந்த மாதிரி உடச்சி விடணும். உடச்சி விட்டோம்னா அது நல்லா அந்த வெங்காயம் தக்காளி மசாலாவோட நல்லா தொக்கு மாதிரி சேர்ந்துடும். உங்களுக்கு கருவாடு இருக்கிறது தெரியாது, சாப்பிட்றப்ப தான் அந்த டேஸ்ட்டில் தெரியும். ஸோ இது சிம்மில் இன்னும் நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு வேகட்டும். மூடி வச்சிருங்க.
A few moments later.
பாருங்கள், நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். நல்லா கருவாடெல்லாம் நல்லா இருக்கிறதே தெரியாமல் அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக இன்றைக்கி சுறா கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் சுறா கருவாடு தொக்கு நம்ம எப்படி செஞ்சோன்னு பார்த்தோம். இது நீங்கள் ரசம் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம் இல்லை இதை மட்டுமே நீங்கள் போட்டு கூட சாதத்தில் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் உடனே பார்க்க முடியும். நன்றி.